Hi everybody, superstar Rajinikanth அவர்கள் கூலி படத்துல ரிட்டையர்ட் ராணுவ அதிகாரியா வெளியான தகவலால் பரபரப்பு. Coolie Karnataka rights sold out, மாபெரும் சாதனை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூலி படத்துல நடிச்சு முடிச்சுட்டு இப்போ ஜெயிலர் 2ல பிஸியா இருக்காங்க. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா டப்பிங்லாம் முடிச்சிருந்தாங்க. இப்போ பேட்ச் ஒர்க் அந்த டப்பிங்லாம் முடிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. மைசூர்ல ஜெயிலர் 2 ஷூட்டிங் முடிச்சுட்டு இப்போ டப்பிங்ல பிஸியா இருக்காங்க தலைவர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகும் அப்படின்னு படக்குழு அறிவிச்சிருந்தாங்க. போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் தீவிரமாக போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, ப்ரொமோஷன்ல சன் பிக்சர் ஈடுபட்டாங்க. ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியிட்டு வெறித்தனமான அனிருத்துடைய மியூசிக், அது மட்டும் இல்ல அறிவு அவர்களுடைய அந்த எழுத்து அற்புதமா இருக்கு. வரிகள் பக்கா மாசுன்னு சொல்லலாம், அற்புதமா வந்திருக்கு. பாடல் ரசிகர்களுக்கு தீனி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய புகைப்படங்கள்லாம் வெளியிட்டிருந்தாங்க. மேக்கிங் அந்த சிக்கு வைப் அது சன் பிக்சர் அதிரடியாக வெளியிட்டப்போ அங்கே ஒரு செயின் டேக் ஒன்று இருக்கு. அந்த செயின் டேக்ல பார்த்தீங்கன்னா தேவா ஓ பாசிட்டிவ் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. அந்த செயின் டேக் பார்த்தீங்கன்னா ஒரு இராணுவ வீரர் அவங்க தான் அணிவாங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த படத்துல தலைவர் ஏன் அணிஞ்சிருக்கு பெரிய கொஸ்டின் மார்க் ஏற்பட்டிருக்கு. இப்ப தலைவரின் சொந்தங்கள், அப்போ தலைவர் இந்த படத்துல ரிட்டையர்ட் ராணுவ அதிகாரியா நடிக்கிறாரு அப்படின்ற தகவலை இப்ப கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க. ஜெயிலர்ல ரிட்டையர்டு ஜெயிலர், இப்போ தலைவர் இங்க பக்கா மாஸ் காட்ட போறாரு. அது மட்டும் இல்லைங்க, நீங்க அந்த சிக்குடு வைப்பு பாடலை பாத்தீங்கன்னா பின்னாடிலாம் பாத்தீங்கன்னா மாணவர்கள்லாம் இருப்பாங்க. அவங்களும் சேர்ந்து அங்கிருந்து பார்ப்பாங்க, வேடிக்கை பார்ப்பாங்க. அப்போ தலைவர் ஏதோ ஒரு மாணவ விடுதி இல்ல காலேஜ் போல ஏதோ நடத்துறாரோ, அதாவது ஏழைப்பட்ட மாணவர், ஏன்னா இராணுவ வீரர்கள் தான் நாட்டுப்பற்று மிக்கவங்க, இளைஞர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்தியா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க. அப்போ ஏதோ தலைவர் அதுக்கு அந்த மாணவர்களுக்கு உதவி செய்யறாரா இல்ல தலைவரே நடத்துறாரா அப்படின்னு தெரியல. இது சும்மா ஒரு யூகம் தான், ரூமர் தான். அப்படி மட்டும் இருந்திருந்தா கதை வேற மாதிரி இருக்கும், வேற லெவல் தான். உண்மையிலுமே நம்ம லோகேஷ் அவர்கள் மரண மாஸ் காட்டியிருக்காரு. சூப்பரா இருக்கும், எழுதி வச்சுங்க. தலைவர் மட்டும் ராணுவ அதிகாரியா இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. மற்ற ஒரு தகவலும் இப்போ சமூக வலைதளங்களை பரவலா பகிரப்பட்டு வருகிறது. என்ன அப்படின்னாக்கா, கர்நாடகாவில் மிகப்பெரிய விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஆல்ரெடி Sold out அப்படின்னு சொல்றாங்க கர்நாடகா ரைட்ஸ். இதை இணைச்சிருக்கு பாருங்க, சன் பிக்சர் அதிரடியா இங்க சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம் ஒரு 20-22 கோடிக்கு தான் போகும் அப்படின்னு. ஆனா 30 கோடிக்கு மேல போயிருக்குதா தகவல் வந்திருக்கு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸ்லேயும் அதிகமாக போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வரலாற்று சாதனை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எவ்வளோன்னு சொல்லலை. ஆனால் சொல்ல மாட்டாங்க தான். எது எப்படியோ என்றைக்கா இருந்தாலும் உண்மையை வெளியில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா தலைவருடைய படத்துக்கு குறைச்சி சொல்லுவாங்க. இதுதான் வந்து வரலாறு. கர்நாடகாவில் ஏவி மீடியா கன்சல்டன்சி அவங்க தான் இந்த படத்தை வாங்கியிருக்காங்க என்ற தகவலை சன் பிக்சர் அதிரடியாக அறிவிச்சிருக்காங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை வாங்குறதுக்கு நானா நீயா அப்படின்னு போட்டி போட்டுக்கிட்டு எல்லாரும் முன் வந்துகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு சாதனை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா 75 வயதுடைய ஒரு மனிதர் படத்தை வாங்குறதுக்கு நீயா நானான்னு போட்டி போட்டுக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லை, மினிமம் கேரண்டி, பணம் கொடுத்தா திருப்பி கொடுக்க தேவையில்லை. அப்படி கேரண்டியா இருக்கிற ஒரு மனிதரை 74 வயசு வரைக்கும் கொண்டாடிக்கிட்டே இருக்காங்க மக்கள். இன்னமும் கொண்டாடுவாங்க போல இருக்கு. 100 வயசு வரைக்கும் தலைவர் நடிச்சாலும் கொண்டாடுறதுக்கு மக்கள் ரெடியா இருக்கிறாங்க. இப்போ பாருங்க, அந்த வைப்பு, சிக்கடு வைப்பு, எல்லாருமே அதான் பேசுறாங்க. ஒரு மனுஷன் 75 வயசுல எழுந்து நிக்க முடியுமா? அது பெரிய கொஸ்டின் மார்க். ஆனா இந்த மாரி ஆடி இருக்காரு அப்படின்னு தான் எல்லாருமே வியந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ தலைவருக்குடைய அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏன் சர்ப்ரைஸா மறைச்சிருக்காங்க அப்படின்றது நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஒன்று, உபேந்திரா அவரும் தலைவர் கூட ஆடி இருக்காரு. அதுக்கப்புறம் தலைவர் இந்த பாடல்ல பங்கம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் உண்மை. எழுதி வச்சுங்க. எந்த மாரி ஒரு அதிர்வலை ஏற்படுத்த போது எல்லாரும் தேட்டர்ல குத்தாட்டம் போட போறீங்க. இது சத்தியமா நடக்கும். எழுதி வச்சுங்க. எல்லாரையும் ஜாலியா குஷிப்படுத்தி கொண்டாடி ஆட்டம் போட்டு அனுப்ப போறாரு கூலி. அப்படியே பாருங்களா, சிக்கடு வைப்பு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அரங்கம் மதிரட்டுமே இப்படி இருக்கு. சும்மா அதிர்து இல்லையா? விசிலு பறக்கட்டுமே, கரங்கள் உசரட்டுமே, இதெல்லாம் கேட்கும் போதே அப்படியே எனர்ஜி புல்ல அரிக்குது. இதுதான் தலைவர். அது மட்டும் இல்ல, பூஜா ஹெக்டே ஒரு ஐட்டம் சாங் வேற இருக்கு. இது இல்லாம இன்னும் என்னென்ன வச்சிருக்காரோ தெரியல, பார்ப்போம். லோகேஷ் கனகராஜ் வேற லெவல். சரி, ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? தலைவர் ராணுவ அதிகாரியா வந்தா எப்படி இருக்கும் அப்படின்றதையும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லணும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.